Hi hello friends, Tiruppur Koilveli பேருந்து நிலையத்திலிருந்து குமுளி செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் புறப்படும் நேரம் பற்றின தகவல் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இவை அனைத்தும் பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ள அட்டவணை அடிப்படையில் பதிவு பதிவிடப்படுகிறது. இந்த Flower Tech YouTube சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா பேருந்து நிலையத்திலிருந்து செல்லக்கூடிய பேருந்துகள் புறப்படும் நேரம் பதிவிடப்பட்டு வருகின்றது. திருப்பூர் கோயில்வழி பேருந்து நிலையத்திலிருந்து குமுளி செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் புறப்படும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை பதினோரு மணிக்கு, மதியம் பன்னிரெண்டு முப்பத்தி ஐந்துக்கு, மதியம் ஒரு மணிக்கு, இரவு ஏழு ஐந்துக்கு ஆகிய நேரங்களில் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. போக்குவரத்து சம்பந்தமான புகார்கள் அல்லது உதவிகளுக்கு போக்குவரத்து உதவி மைய எண் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஒன்பது ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் கட்டணமில்லா மூன்று இலக்க எண் ஒன்று நான்கு ஒன்பது.